அனைவருக்கும் வணக்கம். வரவேற்கிறோம். JOB ASPIRANTS CHANNEL அனைத்து வேலை புதுப்பிப்புகளுக்கான உங்கள் நம்பகமான இடம். ரயில்வே வேலை தேடுபவர்களுக்கு ஒரு பெரிய செய்தி. இந்திய ரயில்வே RRB ALP ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அனைத்தையும் பிரித்து பார்ப்போம். காலியிட விவரங்கள், தகுதிகள், பாடத்திட்டம், எப்படி விண்ணப்பிப்பது மற்றும் பல. வேலை கண்ணோட்டம். உதவி லோகோ பைலட் பதவி இந்திய ரயில்வேயில் மிகவும் விரும்பப்படும் வேலைகளில் ஒன்றாகும். முக்கிய சிறப்பம்சங்கள் இங்கே. பதவி உதவி லோகோ பைலட் ஏஎல்பி. மொத்த காலியிடங்கள் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. சம்பளம் மாதத்திற்கு பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய். ஏழாவது சிபிசி படிநிலை இரண்டு. வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பது ஆண்டுகள். ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி. மருத்துவத்தரம், சிறந்த பார்வை மற்றும் உடற்தகுதி தேவை. தகுதி. விண்ணப்பிக்க நீங்கள் பின்வருவனவற்றை முடித்திருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஐடிஐ அல்லது மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் டிப்ளமோ அல்லது பட்டம். இறுதியாண்டு மாணவர்கள் தகுதியற்றவர்கள். முழுமையான தகுதிவர்த்தக மேப்பிங்கிற்கு அறிவிப்பில் இணைப்பு ஏஐ பார்க்கவும். முக்கியமான தேதிகள். இந்த முக்கியமான தேதிகளை சேமிக்கவும். ஆன்லைன் விண்ணப்பங்கள் தொடக்கம் ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கட்டணம் செலுத்த வேண்டிய கடைசி தேதி மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. திருத்தச் சாளரம் பதினான்கு முதல் மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. விண்ணப்ப கட்டணம் யுஆர்ஓபிசிஇடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு ஐநூறு ரூபாய், சிபிக்கு பிறகு நானூறு ரூபாய் திரும்பப் பெறப்பட்டது. எஸ்சி எஸ்டி பெண் முன்னாள் இராணுவத்தினர் சிறுபான்மையினர் இபிசி பிரிவினருக்கு இருநூற்று ஐம்பது ரூபாய், சிபிடி ஒன்றுக்கு பிறகு முழுமையாக திரும்பப் பெறப்பட்டது. யூபிஐ, நெட் பேங்கிங் அல்லது கார்டுகள் மூலம் ஆன்லைனில் பணம் செலுத்துங்கள். எப்படி விண்ணப்பிப்பது? விண்ணப்பிக்கும் முறை இங்கே. உங்கள் இன் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்குச் செல்லவும். ஆதார் அல்லது பிற ஐடியை பயன்படுத்தி ஒரு கணக்கை உருவாக்கவும்.
உங்கள் விவரங்களை கவனமாக நிரப்பவும். உங்கள் புகைப்படம் மற்றும் கையொப்பத்தை பதிவேற்றவும். கட்டணத்தை செலுத்தி சமர்ப்பிக்கவும். முக்கியமானது, நீங்கள் ஒருக்கு மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். பல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். தமிழ்நாடு சத்துணவு அமைப்பாளர் சமையல் உதவியாளர் பணிக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறை, தகுதி மற்றும் விண்ணப்ப நடைமுறை தொடர்பான அனைத்து விவரங்களுக்கும் மேலே உள்ள ஐ பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் விரிவான வீடியோவை பாருங்கள். தேர்வு செயல்முறை. தேர்வு நான்கு நிலைகளைக் கொண்டுள்ளது. சிபிடி ஒன்று திரையிடல், எழுபத்தைந்து கேள்விகள், அறுபது நிமிடங்கள். சிபிடி இரண்டு பகுதி ஏ நூறு கேள்விகள், பகுதி பி வர்த்தகத் தேர்வு எழுபத்தைந்து கேள்விகள். சிபிஏடி திறனறித் தேர்வு, எதிர்மறை மதிப்பெண் இல்லை. ஆவண சரிபார்ப்பு மருத்துவத் தேர்வு. சிபிடி ஒன்று சிபிடி இரண்டுக்கு ஒன்று இன் கீழ் மூன்று பங்கு எதிர்மறை மதிப்பெண் இருக்கும். இறுதித் தகுதி சிபிடி இரண்டு பகுதி ஏ முப்பது சதவீதம் சிபிஏடி மதிப்பெண்ணிலிருந்து எழுபது சதவீதம் மதிப்பெண்கள். பாடத்திட்ட கண்ணோட்டம். பாடத்திட்ட சிறப்பம்சங்களை சரிபார்ப்போம். சிபிடி ஒன்று பாடத்திட்டம். கணிதம், பகுத்தறிவு, பொது அறிவியல், வகுப்பு பத்து நிலை, பொது விழிப்புணர்வு. சிபிடி இரண்டு பகுதி ஏ பாடத்திட்டம். அடிப்படை அறிவியல் பொறியியல், கணிதம், பகுத்தறிவு. சிபிடி இரண்டு பகுதி பி என்பது தொழில் சார்ந்தது. இடி மற்றும் டிப்ளமோ மாணவர்கள் தங்கள் தொழிலை தேர்ந்தெடுத்து அதற்கேற்ப தயாராக வேண்டும். வர்த்தக பாடத்திட்டத்திற்கான விளக்கத்தில் உள்ள இணைப்பை பார்வையிடவும். முன்பதிவுகள் தளர்வுகள். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, முன்னாள் இராணுவத்தினர், பெண்கள், இடபிள்யூஎஸ் மற்றும் பலருக்கு வயது தளர்வு உண்டு. அனைத்து வகை சான்றிதழ்களும் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று செல்லுபடியாகும். இடபிள்யூஎஸ் மற்றும் ஓபிசிஎன் சிஎல் வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி சரியான வடிவமைப்பை சமர்ப்பிக்க வேண்டும். மருத்துவம் பயிற்சி. கு ஏ ஒன்று மருத்துவ உடற்தகுதி தேவை. லாசிக் அல்லது கண் திருத்த அறுவை சிகிச்சை செய்தவர்கள் தகுதியற்றவர்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டால் பயிற்சி கட்டாயமாகும். மேலும் பயிற்சியின் போது உதவித்தொகை வழங்கப்படும். இறுதிச் செய்தி. நண்பர்களே, R R B A L P ஆட்சேர்ப்பு இருபது இருபத்தைந்து கான முழுமையான வழிகாட்டி இதுதான். மே பதினொன்று ஆம் தேதிக்கு முன் விண்ணப்பித்து உங்கள் தயாரிப்பை சீக்கிரமாக தொடங்குங்கள். விளக்கத்தில் உள்ள இணைப்பிலிருந்து அறிவிப்பை பதிவிறக்கவும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் ஐ அழுத்தவும்.
மேலும் வேலை புதுப்பிப்புகள் மற்றும் பாடத்திட்ட விவரங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.